எலிஷா கிட்ட போனால், ஆமேன், மகனை படுக்கையில் வைத்துவிட்டு வேதனை யாரிடத்திலும் சொல்லாமல் நீண்டதொரு காலம் அவள் அமைதியா இருக்கிறாள். ஆமேன். ஏன் அவசரமா போனா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஏன் அவ்வளோ அவசரமா போகணும்? சீக்கிரம் வா, வேலைக்காரன் அனுப்பு, எங்கேயும் நிறுத்தாத, சொரசரன்னு போ அப்படின்றார். ஏன்னா இந்த மறைச்சு வச்சிருக்காளே இதயத்தில் ஒரு ரகசியம், அது தாமதமாச்சுன்னா சரீரம் என்னாவும் நாரத் தொடங்கும். ஒன்றும் தெரியாது, நான் எங்கேயோ ஒரு ஆழத்தில் இருக்கேன். அதனால வேகப்படுகிறாள். இதுக்கு சீக்கிரம் என் கடவுள் பதில் தரலைன்னா எந்த விஷயத்தை நான் மறைச்சு வச்சிருக்கிறேனோ அந்த விஷயம் எனக்கு நாற்றமா மாறிடும். அது மாறுறதுக்கு முன்னாடி எனக்கு அற்புதம் நடக்கணும். கண்டிப்பா உன்னை கைவிட மாட்டார் என்ற வார்த்தையை ஏமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஸோ அவர் என்ன அனுப்பினாரு? கோலை அனுப்பினார். ஆமேன். கோலை அனுப்பி அங்கே கொண்டு போய் அந்த கோலை அவர் சொன்னபடியே செய்தார். ஆமேன். எலிஷா உள்ள போனார். அதுக்கு முன்னாடி கோலை கொண்டு போய் வேலைக்காரன் வைத்தான். கோல் வச்சதுனால பையன் எழும்பவே, கோலு, மாங்காய் இலை, all the superstitions don't work. கடைசியாக கிரியை செய்வது என் தேவன் மட்டும்தான். நீங்கள் புரிஞ்சுக்கணும், விளக்க எனக்கு நேரம் இல்லை. கோலை கொண்டு போய் வைக்கிறார். இப்படி வச்சுங்களேன், அப்படியே ட்ராமா மாதிரி இருக்கும் அது. மகன் படுத்திருக்கிறான், ஒரு கோலை கொண்டு போய் அப்படி வச்சு ஒரு எல்லாத்துக்கும் எண்ணெயிலிருந்து கோலிலிருந்து இலை வரைக்கும் நன்றி, ஒளிவ இலைக்கும் நன்றி. ஆனால் அதெல்லாம் இங்கே அற்புதம் செய்வது, அற்புதம் செய்வது எங்கள் தெய்வம் தான். உடனே குழந்தை எழும்புலன்னு தெரிஞ்சோடனே எலிஷா உள்ள போகிறார். பைபிள் சொல்லுது, Elisha prayed unto God. நீங்க எல்லா கோலும் இலையும் எண்ணெயும் செயல்படாத போது நீங்க செய்ய வேண்டிய அதெல்லாம் அல்லங்க கர்த்தருடைய கரம், ஜெபமே ஜெயம். நான் இன்னொரு முறை சொல்லும் போது பலத்த ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமாம், ஆமேன். நல்லா என்ன ட்ராமா நடந்திருக்கு யோசிச்சு. அது கேஹாசி உங்களுக்கு தெரியும் நிறைய விஷயம். அவரை பற்றி ஒரு பிரசங்கமே ஆயத்தம் பண்ணியிருக்கேன். அதை கோலை கொண்டு போய் அப்படி ஸ்டைலாலாம் பண்ணியிருப்பார் அவர். தள்ளி நெல்லு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, அதெல்லாம் எந்த ஒரு அதை சொல்லுவாங்களே ஏதோ ஒன்று, அதெல்லாம் வேகவே இல்லை. வேகாத போது எலிஷா தீர்க்கதரிசி அறைக்குள்ளே போய் அவர் ஒன்றை மட்டும்தான் செய்தாருங்க, கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்தார். இரண்டு முறை சொல்லும் போது சபையார் ஆமீன் சொல்லலாம், ஜெபமே ஜெயம். இன்னொரு முறை ஜெபமே. அவர் ஜெபித்தார். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. எதுவுமே செயல்படாத போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், முழந்தாள் படியிட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் அவர் மறு உத்தரவை கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா?
ஹல்லேலூயா. அந்த காலத்தில் பிரசங்கத்தில் சொல்வார்கள், if you reveal it God will heal it அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஆனா இந்த கான்டெக்ஸ்ட்ல சொல்றேங்க, அவர் ரிவீலே பண்ணல, ஆனா கர்த்தர் ஹீல் பண்ணாரு. நெஞ்சு மேல கை வைங்க, வலது கை மேல உயர்த்துங்க. யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத இதயத்தில் சுமந்து கொண்டிருக்கின்ற சில ஆழமான வேதனைகள் ஏன் சொல்லணும்னு நீ கலங்கி ஏதோ ஒரு தோரணையில போயிட்டு இருக்க. ஆனா உன் உள்ளம் திரியங்களை காண்கிற தேவன் உன் உள்ளத்தின் அடித்தளத்திருக்கின்ற உன் விண்ணப்பத்திற்கு இந்த மாதத்துல கர்த்தர் பதில் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்வார் என்று நம்புறவங்க மட்டும் ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் அன்றைக்கு அவள் ஔஷதத்தை கொடுத்தார். முடிச்சிட்டேன், நீங்க வீட்டுக்கு போயிடலாம். எலிஷா ஜெபம் பண்ணார். பக்க சொல்லுங்க, ஜெபமே ஜெயம். அடுத்தது அவர் என்ன தெரியுமா செஞ்சாராம்? அந்த குழந்தையின் மேல he lied upon the child. He went up and lay on the child. He put his mouth on his mouth, his eyes on his eyes, his hands on his hands, and he stretched himself. அவர் தன் கரங்களை விரித்தாராம். குழந்தை மேல கரங்களை விரித்தாராம். எனக்கு இந்த கரங்களை விரித்தார்னாவே ஒருத்தர் தான் என் நினைவுல வருவாரு. 2000 வருஷத்திற்கு முன்பாக கல்வாரி என்ற சிலுவையில எங்களை வாழ வைக்க, எங்கள் மரணத்தை ஜீவனாய் மாற்ற, எங்கள் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற கரங்களை விரித்த ஒருவர் எலிஷா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கர்த்தர் என் ரட்சகராயிருக்கிறார். ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? புரிஞ்சிருந்தா நீங்க ஆமீன் சொல்லிருப்பீங்க. ஹல்லேலூயா. முடிக்க ஆசைப்படுகிறேன். இவர் போய் அந்த குழந்தை மேல என்ன செஞ்சாராம்? கரங்களை விரித்து அவர் he lay on the child, படுத்தாராம். இவருக்கு முன்பாக போனவர் யார்? எலிஷாக்கு முன்பாக போனவர் யாரு? எலியா. இது ஒன்றும் ஒரு புதிய விஷயம் கிடையாது. நல்லா கேட்டுக்கோங்க, இது ஒரு புதிய விஷயம் கிடையாது. ஏன்னா இதே எலியா சாரேபாத் விதவையின் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த அம்மா நல்லா இருப்பதுக்கே காரணம் அவர் தான். உங்களுக்கு தெரியும், இப்போ நேரம் இல்லை. அவன் அந்த சாரேபாத் விதவையின் மகன் இதே போல மரித்தார். மரித்த போது எலியா இதே தான் செய்தார். என்ன செய்தாரு? தன் கரங்களை விரித்து தன் மகன் மேல படுத்தாரு. மகன் உயிரோடு வந்துட்டார். ஒரு சொல்ல மாட்டீங்களா? இப்ப எலிஷா செய்வது புதுசு கிடையாது. புது பிரச்சனை, பழைய சொல்யூஷன். எவ்வளவு தூரம் இருக்கீங்களோ தெரியாது. இன்னும் எங்க பாட்டி சொன்ன சில விஷயம் இன்னைக்கும் வேலை செய்யுது. டிஜிட்டல் இந்தியால வேலை செய்யுது. நீங்க புரிஞ்சிருக்கவே மாட்டீங்க. எங்க அம்மா எங்களை உட்கார வச்சு ஸ்தோத்திர கூட்டம் வீட்டில் நடத்தும் போது சாயங்காலம் ஜெப கூட்டம் இருக்கும் பாருங்க, வீட்டில் நாங்கள் மட்டும் கூடி ஜெபிப்போமே, அந்த ஜெபத்துல சொன்ன சில அறிவுரைகள் இன்றைய டிஜிட்டல் இந்தியாவின் பிரச்சனைக்கு ஏங்க ஒரு ஆமேன்லாம் சொல்ல மாட்டீங்க. அன்னைக்கு சொன்ன சில ஆழமான அறிவுரைகள் இந்த காலத்திலும் எனக்கு என் வாழ்க்கையில இன்னைக்கு படுகின்ற புது பிரச்சனைகளுக்கு கர்த்தருடைய பழைய அறிவுரைகள் எத்தனை பேருக்கு தெரியுங்க, கர்த்தர் உங்க கூட பேசுவதற்கு ஒரு தேவ மனுஷன் தேவைங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளவு படிச்சிருந்தாலும், எவ்வளவு வெற்றி பெற்றிருந்தாலும், உங்களுக்கு சில அறிவுரைகளை சொல்லக்கூடிய ஒரு தேவ மனுஷன், ஒரு பாட்டி அம்மா, ஒரு அம்மா, ஒரு விசுவாச தாய் உங்களுக்கும் எனக்கும் தேவை. அவர்கள் சொன்ன வழிகள் சில புது பிரச்சனைகளுக்கு கூட புரிஞ்சவங்க இருந்தா ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த சால்வையோடு தானே எலிஷா நடந்தார். எலியா செய்ததே தான் எலிஷாவும் செய்தார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. Old anointing for the new affliction. பழைய எலியாவினுடைய அதே திட்டத்தை தான் எலிஷாவும் பின்பற்றினான். கொஞ்சம் திரும்பி பாருங்க, நீங்க கடந்து வந்த பாதையில் கற்றுத்தந்த பல பாடங்கள் இந்த வருஷத்தில் நீங்க படப்போகிற சில புது பிரச்சனைகளுக்கு அன்றிருக்கின்ற சில விஷயங்களை கர்த்தர் உங்களுக்கு வெற்றியாய் தருவார். முடிச்செல்லாம் நீங்க வீட்டுக்கு போயிடலாம். அவர் மேலே படுத்தாரு, ஜெபம் பண்ணாரு, பையன் தும்மினானாம். ஆமென். என்ன செய்தானாம்? தும்முனாங்கன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இன்னும் உயிரோடு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் உயிர் வந்திருக்குன்னு அர்த்தம். உங்க லங்ஸ் ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். எத்தனை முறை தும்மினானாம்? 7 முறை. 7 என்பது பைபிள்ல கம்ப்ளீஷன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அப்போ கரம் விரித்து ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? மகன் மேல படுத்து அவன் தும்மிய போது எத்தனை முறை தும்மினான்? 7 முறை தும்பினான். நான் வாசிக்கிற பைபிள் சொல்லுகிறது, ஒரு நல்ல மனிதன் செத்து போன ஒரு பிணத்தை தொடுவானேயானால் அந்த பிணத்தை அவன் தொட்டதனால அவன் யாராய் மாறிவிடுகிறான்? சாபமாய் மாறிவிடுகிறான். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எல்லாத்தையும் கூட்டி கொலைச்சு பாருங்களேன். கரங்களை விரித்தார். ஆமேன். அவன் மேலிருந்த சாபம் இவர் மேல வந்தது. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? அவன் 7 முறை தும்பினான் என்பது நிறைவை காட்டுகிறது. கல்வாரி சிலுவையில் இயேசு கரம் விரித்த போது உங்கள் சாபத்தையும் உங்கள் பாவத்தையும் தன்மேல சுமந்து கொண்டு உங்களை வாழ வைக்க தன்னையே அர்ப்பணித்து, ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? கல்வாரி சிலுவையில் he completed everything, எல்லாத்தையும் முடித்தார் என்று விசுவாசிக்கிறவங்க இன்னைக்கு காலையில் இந்த ஆராதனை முடித்து வீட்டுக்கு போகிற உங்களை பார்த்து இயேசுவின் நாமத்தில் சொல்ல விரும்புகிறேன், இதயத்தில் நீ மறைத்து யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத உன் வேதனைகள், ஆனால் கர்த்தர் அவைகளை அறிந்து இன்னைக்கு கர்த்தர் செத்து போன சில விஷயங்களை மீண்டும் எழுப்ப செய்வார் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறேன். பக்க சொல்லுங்க, எல்லாம் நல்லா முடிய போதுங்க அப்படின்னு.